ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ரலாக நம்ம கோவில்களுக்கு போவோம், Navagraha சுவாமியை சுற்றி வருவோம். ஆனால் அங்கே வந்து பெயர்கள் எழுதியிருப்பாங்க, எந்த சுவாமிக்கு எந்த பெயர்னு. அதை பார்த்துட்டு நம்ம சுற்றிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே ஒவ்வொரு சுவாமிக்கும் எளிமையான முறையில் என்ன ஸ்லோகம் சொல்லலாம், எந்தெந்த சுவாமிக்கு என்னென்ன பெயர் அப்படின்றத பற்றி நான் கற்றுக்கிட்ட விஷயத்த உங்களோட பகிர்றதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. வாங்க நேராக வீடியோக்குள்ளே போயிட்டு எந்த சுவாமிக்கு என்ன ஸ்லோகம் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அஸ்வத்தஜாய வித்மஹே பாச அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாது.
இது ஞாயிறு.
ஞாயிறு.
அடுத்தது திங்கள். இவங்க திங்கள் பகவானா?
பத்மத்தஜா திங்கள் பகவான், சந்திர பகவான்,
திங்கள்னா என்ன? சந்திர பகவான். ஞாயிறுனா சூரிய பகவான்.
சூரிய பகவான்.
சந்திர பகவானுக்கு என்ன ஸ்லோகம்?
பத்மத்தஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகே தன்னோ சோம பிரச்சோதயாது. செவ்வாய் பகவான்.
இவங்க செவ்வாய் பகவான்.
அங்காரகன். அங்காரகன்.
இவங்களுக்கு ஸ்லோகம்
வீரத்தஜாய வித்மகே விக்ன அஷ்டாய தீமகே தன்னோ பௌம பிரச்சோதயாது. பச்சை
அடுத்து புதன், பச்சை கலர் புதன்.
புதன். வீரத்தஜாய வித்மகே சுக அஸ்தாய தீமகே தன்னோ புத பிரச்சோதயாது.
இவங்க வியாழன், குரு.
குரு பிரபா. விஸ்பத்தஜாய வித்மகே திருண அஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரச்சோதயாது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மைதம் ஸ்ரீ குருவே நமக. அது தனு அங்க அது வெள்ளி.
வெள்ளி, வெள்ளி வெள்ளை.
அஸ்வத்தஜாய வித்மகே தனுரஸ்தாய தீமகே தன்னோ சுக்ர பிரச்சோதயாது.
சனி பகவான் கருப்பு நிறம்.
காகத்தஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாது. ராகு பகவான் அவர் நீலம்.
ராகு பகவான் நீலம் நிறம்.
நாகத்தஜாய வித்மகே பத்ம அஸ்தாய தீமகே தன்னோ ராகு பிரச்சோதயாது.
ராகுனா நாகம்.
நாகம். இந்த இது வந்து கேது.
கேது பகவான்.
இது கேது பகவான். அஸ்வத்தஜாய வித்மகே சூல அஸ்தாய தீமகே தன்னோ கேது பிரச்சோதயாது. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனி சச்ச ராகவே கேதவே நமக.